அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். அதிகாரம் பேதமை, kural எண் 837. ஏதிலார் ஆர தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்றக்கடை. அறிவில்லாதவனிடம் பெரிய செல்வம், பெரிய நிறைய பணம் குவிந்து கிடந்தால் அவனுடைய சுற்றத்தார் அனைவரும் பசியால் வாடுவர். ஆனால் பகைவர்களும் தெரியாதவர்களும் அனுபவித்துக் கொண்டிருப்பர். When a fool has got a great wealth, his own relatives will suffer with hunger, and people who are very distant to him will enjoy. Perarivalan திரு அப்படின்னு இன்னொரு குறள்ல ஐயன் சொல்லியிருப்பார். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்னு. அப்போ நல்ல பேரறிவு கொண்டவங்கிட்ட செல்வம் இருக்கும் பொழுது அது ஊரின் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றுக்கு சமம், நிரம்பிய கிணற்றுக்கு சமம். அதை எல்லாரும் எடுத்து குடிப்பாங்க, மனிதர்களும் குடிப்பாங்க, ஆடு மாடுகளும் குடிக்கும், பயிர்களுக்கும் அது பயனாகும். அப்படிப்பட்ட ஒரு பெருஞ்செல்வம் தான் அறிவாளியினுடைய செல்வம் என்று இன்னொரு குறளில் சொன்ன வள்ளுவர் அறிவில்லாதவன் இருக்கக்கூடிய செல்வம் எப்படிப்பட்டதுங்கிறத சொல்றார். இப்படி அறிவில்லாதவன் இருக்கக்கூடிய செல்வம் யாருக்கும் பயன்படாதுங்கிறது மட்டுமல்லங்க, அது தம்முடன் இருக்கக்கூடிய சுற்றத்தாருக்கு நிச்சயமாக பயன்படாது. ஆனால் யாருன்னே தெரியாம எங்கேயோ தூரத்தில் இருக்கவங்க அதை அனுபவித்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றார். இது எப்படிங்க சாத்தியம்? இப்போ ஒருத்தன் அறிவில்லாதவன், அறிவு உள்ளவன், இப்படி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பட்டியலிட்டு காட்டுற மாதிரி சொல்லலாம். அறிவில்லாதவன்கிட்ட ஒரு செல்வம் இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுவான்? அதை கண்ட மேனிக்கு செலவு பண்ணுவான். எந்த ஒரு கணக்கு வழக்கும் தெரியாது, வர்றதுக்கு மேலே செலவு பண்ணுவான். குந்தி தின்றால் குன்றும் கரையுங்கிற மாதிரி அந்த பணம் கரைஞ்சு போயிடும். அப்போ கரைஞ்சு போகும் பொழுது அந்த பணமெல்லாம் எங்கே போகும்? எவன் இவனுக்கு ஆகாதவன் தூரத்துக்காரனோ அவங்ககிட்ட தான் அது வந்து போய் சேரும். அது வணிகமாக கூட இருக்கலாம், அல்லது தானமாக கூட இருக்கலாம், அல்லது திருட்டாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலுமே அந்த பணம் மற்றவர்களுக்கு போய் சேரும். அதனால் என்னாகும்? வீட்டில் இருப்பவர்கள் பசியால் வாடுவார்கள், ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே அறிவுள்ளவங்ககிட்ட ஒரு செல்வம் இருக்குது, அவன் என்ன செய்வான்? அவனும் மற்றவங்களுக்கு கொடுப்பான். ஆனால் இவனை மாதிரி சகட்டு மேனி கொடுக்க மாட்டான். பெரட்டோஸ் ரூல் என்று ஒரு ஆங்கிலத்தில் ஒரு விதி உண்டு. 80-20, 80-20 என்று சொல்வோம். அதுபோல் நான் ஒரு விதியை சொல்கிறேன், 90-10 என்ற ஒரு விதியை, 90-10 என்ற ஒரு ரூலை, செல்வாஸ் ரூல் பண்ணி வச்சுங்க. இது எதுக்குன்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து 90 விழுக்காடு உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலனை பாதுகாக்க, உங்கள் நலத்தை பாதுகாக்க, உங்களுக்கென்று சில சொத்துக்களை வாங்க, உங்கள் வீட்டம்மாவுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ நெருங்கிய உறவினர்களுக்கோ சில வகைகளில் உதவ, இப்படி என்று 90 விழுக்காடை வைத்துக் கொள்ளுங்கள். 10 விழுக்காடை மற்றவர்களுக்கு கொடுங்கள், தானமாக கொடுங்கள். 100 ரூபா சம்பாதிச்சா 10 ரூபா தானம், 1000 ரூபா சம்பாதிச்சா 100 ரூபா தானம், 10,000 ரூபா சம்பாதிச்சா 1000 ரூபா தானம் மாசத்துக்கு. இது தானம்னா கோயில் உண்டியில் போட சொல்லலை, அது யாருக்கு போய் சேருதுன்னு நமக்கு தெரியாது. நீங்களாக தேர்ந்தெடுத்து ஏழைகளுக்கு உதவுங்கள். அந்த நீங்கள் சாலையில் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஒரு 500 ரூபா தாள் கீழே கிடக்குது, நீங்கள் ரொம்ப நல்லவர், அது யாரோ ஒரு பிறர் பணம், நம்ம வந்து அதை தொடக்கூடாதுன்னு சொல்லி கடந்து போயிடுறீங்க. உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் வர்றாரு, அவர் அந்த 500 ரூபா தாளை எடுக்கிறார். இரண்டு காட்சிகள் இதை காட்சிமைப்படுத்தி காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவீங்க? நல்லவர்களால எடுத்து சுத்து முத்திலும் பார்ப்பீங்க, முன்னாடி போனவர் கூப்பிட்டு கேட்பீங்க, ஏங்க இந்த பணம் உங்களுக்கு தான் கேட்பீங்க. அவரும் பாக்கெட்டை தொட்டு பார்த்துட்டு இல்லைங்கன்ட்டு போயிடுறாரு. அவர் ஆமான்னு சொல்லிட்டாருன்னா வேறு வழியெல்லாம் கொடுத்தாகணும், இல்லைங்கன்ட்டு போயிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு என்ன சாய்ஸ் இருக்குது? போய் கோயில் உண்டியலில் போட்டு போகலாம். ஆனால் கோயில் உண்டியலில் போட்டால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது யாருக்கு தேவையானவர்களுக்கு போய் சேருதாங்கிறது நமக்கு தெரியாது. கடவுள் அப்படிலாம் நம்மளை கேட்கறதில்ல. நீ உண்டியலில் வந்து காசு போடுன்னு கடவுள் என்றைக்கும் கேட்கறதில்ல. அப்போ கடவுள் செய்யக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் செய்யலாம். என்ன செய்யலாம்? அதை வந்து 50 50 ரூபாயா ஒரு 10 50 ரூபாயா 10 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அன்றைக்கி ஒரு வேளை பசியாவது நீங்கள் ஆற்றி இருக்கலாம். அந்த 500 ரூபாய்க்கு கொண்டு ஒரு பிள்ளை படிக்கிறதுக்கு சில நூல்கள் வாங்கி கொடுக்கலாம், சில துணிமணிகள் கூட வாங்கி கொடுக்கலாம் ஏழை பிள்ளைகளுக்கு. 10 10 ரூபாயா பிரித்து 50 இறப்பவர்களுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு தானமாக கூட கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பொழுது அந்த பணம் நல்ல வகையில் சென்று சேர்ந்திருக்கிறது. இது வந்து பேரறிவாளன் திரு. இதே பேதையின் திரு என்னன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி ஒருத்தன் வர்றான், நம்ம ரொம்ப நாகரிகமாக போயிடுறோம். இன்னொரு வேலையும் செய்யலாம். நீங்கள் காவல் நிலையத்திலையும் கொண்டு போய் கொடுக்கலாம். கொடுத்ததுக்காக அப்புறம் திருப்பி 500 ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அது தேவையாக நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. அப்புறம் பின்னாடி ஒருத்தர் வர்றார், அவர் பார்க்குறாரு இந்த 500 ரூபாயை இவர் என்ன கீழே போட்டு போயிட்டாரா, இல்லை யாருன்னு பார்த்துட்டு இவர் எடுக்காமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிறாரு. என்ன பண்ணலாம்? நேராக போய் கடை 10 மணிக்கு தெரியும்னு கடை வாசலில் திறந்து வாங்கணும்னு திறந்தோடனே வாங்கி குடிக்கலாம், ஊதி தள்ளலாம், போதை மருந்து உபயோகப்படுத்தலாம், விலை மாதர்களுக்கு கொடுக்கலாம், ஆயுதம் வாங்கி மற்றவர்களை மிரட்டி அந்த 500 ரூபாய் ஒரு மூலதனமாக வச்சு தீ தொழில் செஞ்சு அதில் பணம் ஈட்டலாம், கொள்ளையடிக்கலாம். இது ரெண்டுமே அறிவுள்ளவன் அறிவில்லாதவன் கையில் அந்த 500 ரூபாய் கிடைக்குது. அப்போது அறிவில்லாதவன் கையில் அந்த பணம் போய் சேர்றத எப்பாடுபட்டாலும் அறிவுள்ளவர்கள் தடுக்க வேண்டும். எப்படி தடுக்க முடியும்? நாம் அதிகமாக அறிவுள்ளவர்கள் உழைக்கும் பொழுது, அறிவில்லாதவனுடன் போட்டி போட்டு நாம் அவரை வெல்லும் பொழுது அவர்கள் கையில் பணம் அதிகமாக போய் சேராது. அப்போது அவங்களோட பணம் குறைஞ்சதுன்னா அவங்க சுற்றத்தாரும் உஷாராயிடுவாங்க, அந்த பணத்தை வச்சு பொழைச்சிக்குவாங்க, பசியோடு இருக்க மாட்டாங்க. இந்த ஏதிலாரும் மற்றவர்களும் அவருடைய பணத்தை அனுபவிக்க மாட்டார்கள். ஆறன்னு ஒரு அருமையான சொல் ஐயன் சொல்றாரு. ஆற தழுவுறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு அதனுடைய பொருள் இங்கே வருது. அனுபவித்து தழுவணும், இறுக்கமாக தழுவணும். அந்த மாதிரி இந்த ஏதிலார் வந்து அனுபவிப்பாங்க, இறுக்கமாக அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். என்ன குரலுங்க!
ஏதிலாரார தமர் பசிப்பர் பேதை பெரும் செல்வம் உற்றக்கடை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், கடவுள் நல்லூர். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.